இந்த வீடியோவில் பணம் சேர்ப்பதற்கான ஏழு வழிமுறைகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல வந்து பணம் சேர்க்கிறதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா பட்ஜெட்டிங். பட்ஜெட்டிங் ஏன் முக்கியம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். பட்ஜெட் பத்மநாபன் அப்படிங்கிற ஒரு தமிழ் படம் வந்திருக்கும். அந்த படத்தில் பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் பிரபு வந்து எப்படி வந்து பணத்தை சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுவார்னு. ஸோ அந்த மாதிரி பட்ஜெட் போடுறதுங்கிறது ரொம்ப ஒரு ப்ராக்டிக்கலான விஷயம். அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளால் பணத்தை ரொம்பவே எளிமையாக சேமிக்க முடியும். எப்போவுமே பட்ஜெட் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதன் மூலமாகவே வந்து உங்களுக்கு எது தேவையானது எது தேவையில்லாதது அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ பட்ஜெட்டிங் அப்படிங்கிறத நம்மளுடைய வழிமுறையில் ஃபஸ்ட்டு மெத்தட். அடுத்ததாக பார்த்தோம்னா கட் அன்னெசரி எக்ஸ்பென்சஸ், தேவையில்லாத செலவுகளை குறைக்கணும். எப்படி தேவையில்லாத செலவுகளை நம்ம குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி பட்ஜெட்டிங் போடலாம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னேன்ல. ஸோ அதே மாதிரி நீங்கள் பட்ஜெட் போட்டுட்டு அதில் பாருங்கள் உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் தேவையில்லாதது தேவையானது அப்படிங்கிறத பிரிச்சுட்டு அதன் மூலமாக நீங்கள் வந்து பட்ஜெட் எக்ஸ்பென்சஸ் இந்த விஷயங்களை செஞ்சு உங்களுடைய செலவுகளை குறைச்சி சேவிங்ஸை அதிகரிக்கலாம். அடுத்ததாக இருக்கக்கூடிய மூணாவது வழிமுறை இன்க்ரீஸ் your savings automatically. அதுக்கு என்ன முக்கியமான விஷயம் என்னென்னா நம்மளுடைய சேவிங்ஸை சேவிங்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் பண்ணணும். அப்படின்னா என்ன பண்ணலாம், ஃபிக்ஸட் டெபாசிட், அப்புறம் வந்து ஆட்டோமேட்டடாக எஸ்ஐபி பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணுறதன் மூலமாக நம்மளே வந்து சேவிங்ஸை வந்து நேச்சுரலாக பண்ண ஆரம்பிச்சிருவோம். அது ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். அதை வந்து யாரும் சொல்லி தான் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அது டெய்லி வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி டெய்லி மந்த்லி அந்த மாதிரி போக ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக நாலாவது வழிமுறை உங்களுக்கு சொல்ல போகிறது இன்வெஸ்ட் வைஸ்லி. பணத்தை சேமிக்கிறது எப்போவுமே வந்து நீங்கள் முறையாக சேமிக்கணும். அதாவது புத்திசாலித்தனமாக சேமிக்கணும். ஒரே இடத்துல போடக்கூடாது. மியூச்சுவல் ஃபண்டில் மட்டும்தான் மியூச்சுவல் ஃபண்டில் மட்டும் போடக்கூடாது. ஷேர் மார்க்கெட்னா ஷேர் மார்க்கெட் மட்டும் போடக்கூடாது. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி பல விதமான ஸ்ட்ரீம்ஸ் இருக்குது. ஈவன் போஸ்ட் ஆஃபீஸில் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்களுடைய சேமிப்புகளை நீங்கள் டைவர்சிஃபை பண்ணி வச்சுக்கணும். அந்த மாதிரி டைவர்சிஃபை பண்ணுறது மூலமாக உங்களுடைய சேமிப்புகள் ரொம்பவே வந்து பாதுகாப்பாகவும் இருக்கும். அதே சமயம் வந்து உங்களுக்கு பல வழிமுறைகளில் நம்ம வந்து பணத்தை எடுக்க முடியும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் கவனமாக வச்சுக்கணும். இன்வெஸ்ட் வைஸ்லி, எப்போவுமே வந்து புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யணும். அடுத்தது ஐந்தாவது வழிமுறை reduce the dept and interest payment. அதே மாதிரி அஞ்சாவது ரொம்பவே முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இந்த மாதிரி கடன் கடன்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் குறைச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு நிறையா விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாயிரும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கடன் வாங்கியிருப்போம். அந்த கடனில் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட்டை நம்ம குறைப்பதன் மூலமாக, அந்த கடனை ஒழிப்பதன் மூலமாக நம்ம வந்து அதிகமாகவே சம்பாதிக்க முடியும். நம்ம சேவிங்ஸும் நல்லாவே இருக்கும். ஸோ நீங்கள் கடன் ஏதாவது இருந்துச்சுன்னா கடனை முதல்ல கட்டிடுங்க. கட்டி முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு சேவிங்ஸ் தான் எல்லாமே. ஸோ ஐந்தாவது வழிமுறை ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக சேவ் ஆன் டெய்லி எக்ஸ்பென்சஸ். அதே மாதிரி நம்ம டெய்லி செலவு பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி ஒரு பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூவா அந்த மாதிரி இருந்தால் கூட அந்த விஷயத்த கூட நீங்கள் முறையாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுவே சேவிங்ஸாக போயிடும். கடைசியாக இருக்கக்கூடிய ஒரே வழிமுறை வந்து பார்த்தோம்னா ஃபினான்ஷியல் கோல் வந்து இருக்கணும். ஒரு இவ்வளோ சம் இவ்வளோ சேமிக்கணும், ஒரு ஒரு லட்சம், ஒரு கோடி அந்த மாதிரி இலக்கை வச்சு அதன் அடிப்படையில் நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் கோல்ஸை வந்து அச்சீவ் பண்ண முடியும். நீங்கள் ரொம்பவே சிறப்பாக மிகப்பெரிய பணக்காரராவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ இந்த ஏழு வழிமுறைகளை பின்பற்றுங்க. நீங்கள் மிகப்பெரிய அளவில் ஃபினான்ஷியலாக முன்னேற்றத்துக்கு வருவீங்க.